Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நினைச்சது திடீர் அதிர்ஷ்டம் வர, திடீர்னு பணம் வர, லக்கு அப்படிங்கிற சொல்லு இருக்கு இல்லையா? அவன் சரியான ராசிக்காரன், அவன் போனாலே வந்து போற விஷயம்லாம் சக்சஸா நடக்கும்டா, எங்கேயோ மச்சம் இருக்குடா அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க பசங்க, ஃப்ரெண்ட்ஸு. நம்ம டிவிலயோ படத்துலயோ நிறைய பார்த்திருப்போம். ஆனா நம்மளோட தான் இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய இடத்துல வேலை கிடைச்சிரும், டக்குன்னு வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒண்ணு வந்து சில டைம்ல நம்ம ஜாதகத்துல அந்த மாதிரி ஒரு பாக்கியம் இருக்கலாம், நீங்க முன் ஜென்மத்துல செஞ்ச வினையின் காரணமாக கூட இருக்கலாம், இல்ல உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணிய காரியங்களும் கூட இருக்கலாம். இதை நம்ம எப்படி இன்வோக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க கும்பிட வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு தெய்வம் வந்து green tara. இந்த green தாராவை வந்து மனசார இவங்கெல்லாம் என்னன்னா தாராக்கள் பலவிதமா இருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க போறது வந்து green tara. அவங்க வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லா இருப்பாங்க. ப்ரொடெக்ஷனுக்காகவும் பெரிய பவர்ஃபுல்லான காடஸ் அவங்க. இந்த green தாராவை நீங்க உச்சரிக்கும் போது ஒரு tara ஸ்டாச்சு வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. போன்ல வால்பேப்பராக வச்சுக்கிட்டு கூட நீங்க வந்து அதை பார்த்துக்கிட்டே கூட நீங்க மந்திரங்கள் சொல்லலாம். அதே மாதிரி மந்திரம் வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸியான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லும்போது கண்டிப்பா குளிச்சிருக்கணும், நான்வெஜ் எதுவும் சாப்பிட்டு இருக்க கூடாது. இதுக்கு நீங்க ட்ரெடிஷ்னலா தான் ட்ரெஸ் பண்ணணும், புடவை தான் கட்டிக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நீங்க ஒரு சுடிதார் போட்டிருந்தாலும் சரிதான். இல்லைங்க நான் always use to wearing western outfit அப்படின்னு சொல்லி, இல்லைங்க நாங்கள் வந்து ஒரு பெரிய கம்பெனியில ஒரு இதுவா இருக்கேன், நான் எப்பவுமே வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் தான் போட்டுப்பேன் அப்படின்னு சொன்னாலும் உங்க இஷ்டம்தான். அதுக்கான ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ரூல்ஸ் உடைக்கு கிடையாது. ஆனா பூஜை அறையில வச்சு செய்யும் போது மட்டும் நீங்க புடவை அணியிறது ஒரு உச்சிதமான ஒரு வேலை. அதே மாதிரி நீங்க தரையில உட்காந்து பண்ணும்போது மனையிலோ தர்ப பையிலோ இல்ல ஒரு விரிப்பிலோ உட்காந்து பண்ணலாம். green தாராங்கிறதுனால நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிரீன் உடையை அணிஞ்சுப்பாங்க, அதுவும் அணிஞ்சிக்கலாம். இல்ல கருப்பு அல்லாது வெள்ளை அல்லாது வேற எந்த கலரா இருந்தாலும் ஓகே. கிரீன், மஞ்சள், சிகப்பு மூணுமே உகந்த கலர், இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும், நான் ப்ளூ தான் போட்டுப்பேன்னா அது உங்க இஷ்டம் தான். பட் ப்ரிஃபரபிளி கிரீன் போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லது. இந்த தாராவை நீங்க சொல்லும் கூடிய இது வந்து நீங்க சமைச்சிட்டு இருக்கும் போது கூட சொல்லிட்டே சமைக்கலாம் பெண்கள். இல்ல நீங்க டிரைவ் பண்ணும்போது இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல அதிர்ஷ்டம் வரும். அப்புறம் ஆரான்னு சொல்லக்கூடிய நமக்குள்ள ஒரு ஒளி இருக்கும் இல்லையா நம்மளை சுத்தி, அதுவும் நல்லா கிளென்ஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும், நம்ம போகக்கூடிய காரியங்கள் வெற்றி. எங்கேயோ போய் விழக்கூடிய பால் கூட நம்ம கோர்ட்ல வந்து விழும். எங்கேயோ போய் விழ வேண்டிய லாட்ரி கூட நம்மளுக்கு வந்து விழுந்துரும். அந்த மாதிரி லக்குன்னு சொல்லுவாங்க. குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து கரெக்டா நம்ம பேர் வந்துடும். ஸோ இந்த தாராமாவை நீங்க வந்து உச்சரிச்சுட்டே இருக்கலாம் அந்த மந்திரத்தை. அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் தாரே தூ தாரே தூரே ஸ்வாஹா, ஓம் தாரே தூ தாரே தூரே ஸ்வாஹா, ஓம் தாரே தூ தாரே தூரே ஸ்வாஹா. இந்த மந்திரம் சும்மா கணக்கெல்லாம் கிடையாது. உங்க மனசு அப்படியே சொல்லிட்டே இருங்க. வேலைக்கு போகும்போதும் சரி, ஒரு விஷயமா போகும்போதும் சரி, அம்மா எனக்கு இது முடிச்சு கொடுமா அப்படின்னு நினைச்சிட்டு போகும்போதும் சரி, அவங்கள வேண்டிக்கிட்டே போகலாம். அதிர்ஷ்டம் தானா வந்து இப்படி மடியில கொட்டும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அப்படி பணம் வந்து கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்து மேல இருக்க சீலிங்கை உடைச்சிட்டு நம்ம மடியில வந்து கொட்டும். இந்த தாராமாவை வேண்டினால் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அவங்கள நினைச்சாலே போதும், அப்படியே அவங்க எனர்ஜி நமக்குள்ள வரும். ஸோ அதனால சூப்பரான ஒரு தெய்வம் தான் அது. அந்த தெய்வத்தை நம்ம உள்வாங்கணும். என்ன ப்ரேயர் பண்ணாலும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா எங்களுக்கு அந்த வைப்ஸ் செட் ஆகலைங்க, இது மேட்ச் ஆகல, எங்களுக்கு வேவ் லென்த் மேட்ச் ஆகல, என்னால வந்து அவங்க கிட்ட பேச முடியல அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ நம்ம ஒரு கடவுள்கிட்ட இணையணும்னா நம்ம அந்த வைப்ஸ் கிடைக்கணும்ல, அதனால நம்ம வந்து அதை உள்வாங்கிக்கணும். ஒரு கடவுளை உள்வாங்கி அந்த மந்திரத்தை சொன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஜாக்பாட் அடிச்ச மாதிரி thideer athirstam டக்குன்னு உங்களுக்கு வந்து அடிக்கும். கண்டிப்பா நடக்கும். ஜபிச்சு பாருங்க. மனசுல நினைச்சாலே போதும், நீங்க எதுக்காக அந்த அம்மாவை வேண்டுறீங்களோ கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான அம்பாள். அந்த அம்பாள் உங்க பிக்சர்ல வரும், அதை பார்த்துக்கோங்க. மனசார வேண்டுங்க. நீங்க நினைக்கிற காரியம் thideer athirstam, லக்கு, நம்மளே ஒரு லக்கி சாம் ஆயிடுவோம். நமக்கு நம்ம யார் கூட போனா அவங்களுக்கும் லக்கு வரும். அப்படி ஒரு லக்கி சாமா நம்ம ஆயிடுவோம். நீ என்னோட லக்கி சாம் சொல்ற மாதிரி நம்மளும் ஒரு லக்கி சாமா இருப்போம். நம்ம முன்ன யாரோட போறோமோ அவங்களும் லக்கி சாம் ஆயிடுவாங்க. ஸோ அப்படி ஒரு கடவுள் தான் இந்த green tara. அவங்கள ஜபிச்சுட்டே இருங்க, நிறைய அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கோங்க.